Rayan Bigg Boss season எயிட்டில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி ஃபோர்த் ரன்னரப்பாக வந்திருந்தார். அவரோட மூவி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனிங்க்கு தான் வந்து மொத்த பிக் பாஸ் டீம் வந்திருந்தாங்க. மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங்ன்ற மூவியில் வந்து பார்த்தீங்கன்னா ராயன் வந்து மெயின் லீடாக வந்து ஆக்ட் பண்ணியிருக்காரு. அதனை தொடர்ந்து ஃபீமேல் லீடை யார் ஆக்ட் பண்ணியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்லியா. அவங்களும் வந்து பிக் பாஸில் பார்ட்டிசிபேட் பண்ணவங்க தான். மொத்த பிக் பாஸ் சீசன் எயிட் டீமும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரீனிங்கில் வந்து கலந்துக்கிட்டு ரொம்ப ஹாப்பியான மொமெண்ட்ஸை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. லாஸ்லியா, சிவா, ராயன் இருந்தாங்க, ஜாக்லின் இருந்தாங்க, சௌந்தர்யா, அப்புறம் ஜெஃப்ரி, சத்யா, விஷால், அப்புறம் அவங்க அன்ஷிதா அப்படின்னு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வந்திருந்தாங்க. பவித்ரம் வந்திருந்தாங்க. மொத்த டீமும் வந்து பார்த்திங்கன்னா ராயனை சீரப் பண்ணுற விதமாக அந்த ஸ்க்ரீனிங்கில் கலந்துக்கிட்டு அவரோட மூவி வந்து இப்போ ஒன்றா சேர்ந்து வந்து பார்த்துருக்காங்க. இது ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து பார்க்குற மாதிரியான ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட்ஸ் தான். ராயன் வந்து பார்த்திங்கன்னா தமிழும் சரஸ்வதியும் சீரியல் ஆக்ட் பண்ணியிருந்தார். அப்போயே வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு பயங்கர ரீச். ஏன்னா நெகட்டிவ் ரோலில் பண்ணியிருந்தாலும் சூப்பரான ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பாரு. ராயன் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடி வந்து மாடலிங்கில் இருந்தவர் தான். நிறைய வந்து ஷார்ட் ஃபிலிம்ஸ்ல எல்லாமே ஆக்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் பார்த்தீங்கன்னா சீரியல் பார்த்தீங்கன்னா பனிவிழும் மலர்வனம் அந்த சீரியல் தான் ஆக்ட் பண்ணிட்டு இருந்தார். அதிலே தான் வந்து பார்த்தீங்கன்னா நடுவிலே வந்து பாஸ் பண்ணிட்டு பிக் பாஸ் ஷோவில் வைல்ட் கார்டு என்ட்ரியே வந்திருந்தார். ஃபோர்த் ரன்னர் அப்போவும் வந்து முடிச்சிருந்தார். சூப்பராக டாஸ்க் எல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணி ஃபினாலே டாஸ்க்குக்கான அந்த டிக்கெட்டும் வந்து வின் பண்ணியிருந்தார். நிறைய பேருக்கு மோஸ்ட் ஃபேவரட்டாகவும் ஆனார்னு சொல்லலாம். அவரோட மூவி எப்படி இருந்தது, நீங்கள் மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங் மூவி வந்து பார்த்தீங்களான்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. ராயன் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து ஹீரோவாக வந்து அவரோட ஃபஸ்ட் படத்தில் வந்து நடிக்கிறது ரொம்ப ஹாப்பியாக வந்து ஷேர் பண்ணியிருந்தார். மூவியும் வந்து இப்போ ரிலீஸ் ஆகிட்டு நல்லாவே கமெண்ட்ஸில் வந்துட்டுருக்கு. நல்ல பே நிறைய வந்து ரிவ்யூஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் பார்த்துட்டிங்களா ராயனோட ஆக்டிங் பிடிச்சிருக்கான்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணிக்கோங்க. மொத்த பிக் பாஸ் டீமையும் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச கையோட இப்படி ஒரு ஷோவில் ஒரு ஒரு ஈவெண்ட்டில் வந்து பார்க்க முடிஞ்சது ரொம்பவே சர்ப்ரைசிங்காக நல்லாவும் இருந்துச்சு. விஷால், அன்ஷிதா எல்லாருமே ஒன்றா தான் வந்திருந்தாங்க. அதுக்கும் நிறைய கான்ட்ரவர்சியான கமெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. பிக் பாஸ் சீசன் எயிட்டில் வந்து முத்துக்குமரன் தான் ஜெயிச்சிருந்தாரு. உங்களுக்கு அதில் வந்து யார் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணவங்க ரொம்ப பிடிச்சவங்களா இருந்தாங்கன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நிறைய அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. For more exclusive updates and videos please subscribe our channel.